அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். இன்றைய தத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதனின் மனதில் எழுகின்ற நம்பிக்கை என்பது, அதாவது கான்ஃபிடென்ட், பாசிட்டிவ் தாட்ஸ், இதெல்லாம் வந்து வேர்கள் மாதிரி நம்ம மேலும் மேலும் பூமியை நோக்கி வளர்க்கணும். அதுவே ஒரு மனிதனின் மனதில் எழுகின்ற அவநம்பிக்கை, நெகட்டிவ் தாட்ஸ், இதெல்லாம் வந்து கிளைகள் மாதிரி அப்பப்போ நாம் வெட்ட விடணும். எப்படி ஒரு வேர் மண்ணில் ஆழமாக வேரூன்றி இருக்கும்போது புயல் வரும்போது அந்த மரமானது சாயாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி நம்ம மனசில் நம்பிக்கை அதிகமாக இருந்தால் தோல்விகள் வரும்போது நம்ம அந்த தோல்விகளை நம்மளை ஒன்றும் செய்யாது. எனவே நம்பிக்கை என்கின்ற வேர்களை நாம் வளர்ப்போம். அவநம்பிக்கை என்கின்ற கிளைகளை நாம் அவ்வப்போது வெட்டுவோம். அப்படி இருந்தோம்னா நிச்சயம் உங்களுக்கும் வாழ்வில் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.